ஹாய் பிரிண்டர்ஸ், நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருந்தா இது கிளிக்கே உங்களுக்கு படிப்போட சேர்த்து நல்லா சம்பாதிக்க ஒரு சூப்பர் வாய்ப்பு இருக்குன்னு தெரியுமா? அதான் Freelancing. Freelancingனா உங்களுக்கு நல்லா காசு சம்பாதிக்கவும் உங்க திறமைகளை வெளிப்படுத்தவும் ஒரு நல்ல வாய்ப்பு. நெகிழ்வா நேரத்தையும் செலவிடவும் ஒரு நல்ல வாய்ப்பு. Freelancingனா நீங்களே உங்க பாசு. நீங்க எந்த வேலையை செய்யணும், எப்ப செய்யணும், எங்க இருந்து செய்யணும்னு நீங்களே முடிவு பண்ணலாம். சூப்பரா இருக்கு இல்ல? நீங்க வீட்டில் இருந்தே வேலை செய்யலாம், இல்லனா கப்பேல இருந்தே சுட வேலை செய்யலாம். உங்களுக்கு எது கம்ஃபர்ட்டோ அதை பண்ணலாம். ஆனா எல்லாமே அப்படி சொக்கத்தங்கன்னு சொல்ல முடியாது. சில சமயங்களில் சவால்களும் இருக்கும். முதல்ல நீங்க உங்க வேலைகளை காட்ட ஒரு போர்ட்போலியோ ரெடி பண்ணணும். இது உங்க திறமைகளை வெளிப்படுத்தும் ஒரு முக்கியமான கருவி. நண்பர்களுக்கோ வீட்டுல உள்ளவங்களுக்கோ கூட நீங்க செஞ்ச வேலைகளை அதுல சேர்த்துக்கலாம். அவர்களும் உங்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லலாம். அடுத்தது இன்டர்நெட்ல உங்களை பத்தி நல்லா தெரியற மாதிரி பண்ணணும். உங்க ப்ரொஃபைலை அப்டேட் பண்ணுங்க. லிங்க்டின் வலைத்தளம் இல்லனா இன்ஸ்டாகிராம் சூட யூஸ் பண்ணா இதுல உங்க வேலைகளை போடுங்க. மத்தவங்க உங்க வேலையை பார்க்கறதுக்கு எந்த இடமா இருந்தாலும் ஓகே. முக்கியமா உங்க வேலைகளை அதிகமா ஷேர் பண்ணுங்க. இப்போ கிளையண்டஸ எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியம். அப்வொர்க் இல்லனா ஃபைவர் மாதிரி ஃப்ரீலான்ஸ் வெப்சைட்ல பண்ணுங்க. இவங்க உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை தரும். புதுசா இந்த ஃபீல்டுக்கு வரவங்களுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும். ஆரம்பிக்க இதை பயன்படுத்துங்க. உங்க நண்பர்கள், தெரிஞ்சவங்க கூட உங்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்கலாம். அவர்களிடம் பேசுங்க. ஃப்ரீலான்சிங்னா வேலை கிடைக்கிறது மட்டும் இல்ல, வேலையை நல்லா மேனேஜ் பண்ணணும். இதுதான் வெற்றிக்கு முக்கியம். ட்ரெல்லோ இல்லைன்னா அசனா மாதிரி ஆப்ஸ் யூஸ் பண்ணி வேலையை ஒழுங்கா செய்யலாம். இதுல உங்களுக்கு நிறைய உதவிகள் இருக்கும். எவ்ளோ வேலை செய்ய முடியுமோ அவ்வளோதான் செய்யணும். இல்லனா போர் அடிச்சிடும். உங்க உடம்புக்கும் மனசுக்கும் ஓய்வு கொடுக்கணும். சில சமயத்துல முடியாதுன்னு சொல்றதுல தப்பு இல்ல. உங்க எல்லைகளை தெரிஞ்சுக்கணும். கடைசியா புதுசு புதுசா கத்துக்கிட்டே இருங்க. இது உங்க திறமைகளை மேம்படுத்தும். நிறைய தெரிஞ்சா நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்டர்நெட்ல கோர்ஸ் எடுத்துக்கலாம், ஒர்க் ஷாப் போகலாம், இல்லனா யூடியூப்ல வீடியோ பார்த்து சூட் கத்துக்கலாம். Freelancing கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நல்லா முயற்சி பண்ணா நல்லா காசு சம்பாதிக்கலாம். Freelancing ஆரம்பிக்க ரெடியா? போயிட்டு வாங்க. All the best. இன்னைக்கு இவ்ளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.